இளம்பெண் ஆன்லைன் கவுன்சிலிங் தந்தாங்க. அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை, அந்த கேட்டகரி சார். நான் கொஞ்சம் குள்ளமாக மாநிறமாக இருப்பேன். சின்ன வயசுலேருந்து எல்லாரும் என்னை ஒரு உருவ கேலி பண்ணுவாங்க. ஆனால் நான் அதெல்லாம் கேர் பண்ணவே மாட்டேன். நான் நல்லா படித்தேன், ஒரு டீச்சராக இப்போ ஒர்க் பண்ணுறேன். எனக்கு கல்யாணம் பண்ணோம். என்னுடைய மாப்பிள்ளை வந்து நல்ல சகப்பாக அழகாக இருப்பார். இதை பார்த்தோன்னே நிறைய பேர் உன்னோட மாப்பிள்ளை அழகாக இருக்கிறது அப்படி சொன்னால் கூட தப்பு இல்லை. ஆனால் உனக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளையா, உன்ன மாதிரி இல்லை உன் மாப்பிள்ளை, அந்த மாதிரியே பேச ஆரம்பிச்சாங்க. நான் அதுக்கெல்லாம் கேர் பண்ணவே இல்லை. புற அழகுங்கிறது சில நாட்கள் தான் அப்படின்னு சொல்லி நம்ம அசால்ட்டாக பரிசு விட்டுருக்கேன். புகுந்த வீட்லேயும் அதே இதுதான். அவனுக்கு ஏற்ற பொண்ணு இல்லை, அவன் அழகு உனக்கு இல்லை, இதே மாதிரி தான் சொல்லுவாங்க. நான் அதெல்லாம் கவனிக்கவே மாட்டேன். அவங்க துடுக்குத்தனமாக பதில் சொல்லிடுவேன். நான் இப்போ கன்சீவ் ஆனேன். எல்லாரும் சொன்ன வார்த்தை என்னன்னாக்க, உன்ன மாதிரி குழந்தை பிறந்தக்கூடாது, அவனை மாதிரி அழகாக பிறக்கணும் அப்படின்னாங்க. ஆனால் இறைவன் வந்து என்ன மாதிரியே என்னுடைய ஜெராக்ஸாவே என்னுடைய குழந்தைய எனக்கு கொடுத்துட்டான். இதை பார்த்துன்னு என்னுடைய புகுந்த வீட்டுக்காரங்க எல்லாம் கரிச்சு கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளையும் உன்ன மாதிரி பிறந்துட்டே, உன்ன மாதிரி ஏதோ பெரிய பாவம் பண்ண மாதிரி என்னை எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் மனசுல ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். என்ன பண்ணனே எனக்கு தெரியல. எனக்கு வாரலாக ரெண்டு வார்த்தைகள் சொல்லுங்க, நான் ரொம்ப வெக்ஸாக இருக்கேன் சார். நாங்கள் இந்த சமூகத்துக்கு ஒரு பார்வை இருக்குது அழகை குறித்து. அழகுங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வை. இறைவனுடைய படைப்பிலே மிக மிக அழகானது பெண்கள் தான். ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு விதமான அழகு. உருவம் குறையவோ மாநிறமாவோ, ஒருத்தர் கருப்பு தான் பிடிக்கும், கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர் அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. மாநிறத்தில் தான் அழகின்னு நிறைய பேர் சொல்றாங்க. வெள்ளையா இருக்கிற பெண்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான டேஸ்ட், ஒவ்வொரு விதமான பெண்கள். ஸோ உருவக்கேலியை தயவு செய்து யாரையுமே பண்ணாதீங்க. ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு உருவத்து ஒன்றா இறைவன் ஆளுமையை கொடுத்துருப்பான். அதை பாருங்க. அந்த பெண்மணி சொன்ன மாதிரி அக அழகுங்கிறது தான் நிரந்தரம், புற அழகு இல்லை.